ராணிப்பேட்டை அருகே தனியார் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் இடம்பெற்று இருந்த மாணவ மாணவிகளின் படைப்புகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் நான்காம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களுடைய படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். குறிப்பாக மழை நீர் சேகரிப்பு, அமிலமழை பெய்வதற்கான காரணங்கள் மற்றும் அதனை தடுக்கும் முறைகள், பார்வையாளர்களுக்கான ஸ்மார்ட் ஸ்டிக், வாழைப்பழம் மற்றும் எலுமிச்சை பழத்தில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் முறை, மனித உடலில் இதயத்தின் செயல்பாடுகள் ஆகியவை பார்வையாளர்கள் மற்றும் பெற்றோர்களை வெகுவாக கவர்ந்தன. மேலும் ஒவ்வொரு படைப்புகள் குறித்தும் அவற்றின் செயல்பாடுகள் குறித்தும் பார்வையாளர்களுக்கு மாணவ மாணவிகள் விவரமாக எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.